ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு பலங்களில் ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் கடகராசிக்கு கடகலக்கணத்துக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்க வேண்டும். கடகராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டில் நான்கு பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கிறது. சனி பெயர்ச்சி, ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, குருவுடைய பெயர்ச்சி. இந்த நான்கு பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி வாழ்க்கையில் சில பேருக்கு பெரிய மாற்றங்களையும் சில ஏமாற்றங்களையும் தரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கிறது. அந்த வரிசையில் பார்க்கும்போது கடகராசிக்கு சனி பகவான் எட்டில் இருந்தார். இப்போ அவர் ஒம்போதுக்கு பெயர்ச்சியாகிறார். எல்லாமே மார்ச் மேக்குள்ளவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மே மாதத்துக்குள்ளவே நாலு கிரகமும் பெயர்ச்சியாக விட்டது. இந்த சனி வந்து அட்டமச்சனியாக இருந்தார் ரெண்டரை வருஷம். ஒரே பெரிய துன்பம். ஏழும் எட்டுக்குடையவர். கலத்திர பாவத்துக்கு திருமணம், கணவன் மனைவி, நண்பர்கள், தொழில், அது கூட்டாளிகள், பங்குதாரர்கள்லாம் சொல்லக்கூடியது ஏழாம் பாவம். அந்த பாவத்துக்கு அதிபதியான சனி பகவான் எட்டுக்குடையவர், அட்டமஸ்தான அதிபதி, ஆயுள் ஸ்தான அதிபதினு சொல்லலாம். பொதுவாக கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் பிடிக்காத பகைக்கிரக சனி பகவான் எட்டிலிருந்து பெரும் துன்பத்தை கொடுத்தார். வழக்கு, வம்பு, கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், விவாகரத்து வழக்குகள், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, பணம் கொடுத்தா வரலை, வேலை இழப்பு, நல்ல வேலை செஞ்சிட்ருக்கேன் திடீர்னு வேலையை விட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க, தொழிலில் எதிர்பார்க்காத நஷ்டம், பல வாரியான துன்பங்கள், பணம், புகழ் எல்லாமே போயிட்டு, மரியாதை போயிட்டு, மதிப்பு போயிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டரை போன ரெண்டரை வருஷமாக சனி பகவான் பெரும் துன்பங்களை கடகராசிக்கு வழங்கி கொண்டிருந்தார். அது இப்போ நிவர்த்தியாக போகுது. ஒன்பதாம் இடமான பாக்கியத்துக்கு போகிறார் மீன ராசிக்கு. அப்போ ஒன்பதாம் இடங்கிறது சனி பகவானுக்கு ஓரளவு நல்ல இடம்தான், சுபர் வீடு. அப்போ இந்த அட்டமச்சனியிலிருந்து விலகிறனால உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். பட்ட துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக படிப்படியாக மாறுகிறது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமையாக எல்லாமே பேசி முடித்து சரி செய்து கொள்ளலாம். இடம் கொடுக்கல் வாங்கல அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யப்படும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கிறதும், அது மூலம் பண வரவுகள் வர்றதும், அப்போ வாங்கிய கடத்தை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க, நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க, அந்த பணமெல்லாம் அவர்கள் உங்களை ஏமாற்றி விட்டு சென்றிருப்பார்கள், பணம் வராது. இப்போ ஓரளவு திருந்தி வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் பணம் வந்துட்டு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. பங்குதாரர்கள், தொழில் கூட்டாளிகள், வேலை ஆட்கள்லாம் இப்போ சரியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அதனால் தொழிலில் கொஞ்சம் மேன்மை அடையலாம். கடன்கள் படிப்படியாக அடைபடும். குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகளும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் எதிலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, துன்பப்பட்டீங்களோ, வீழ்ச்சி அடைந்ததிலோ அது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக நிவர்த்தி ஆகக்கூடிய காலமாக சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய காத்திருக்கிறார். நல்லது செய்கிறதுக்கு உங்களுக்கு போய்கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். சனி பெயர்ச்சி பொறுத்தவரைக்கும் மிக அற்புதமான நல்ல பெயர்ச்சி என்று லாபங்களை தரக்கூடிய, துன்பங்கள் நீங்கி லாபங்களை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. ராகு கேதுடைய பெயர்ச்சி இருக்கிறது. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான அவர் மறைவு ஸ்தானமான உபய ஜெயஸ்தானத்தில் இருந்தால் கன்னிமனையில். அப்ப கேது பகவான் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு வருகிறார். ராகு எட்டாம் இடத்துக்கு வருகிறார், கும்ப ராசிக்கு வருகிறார். ராகு எட்டு, கேது ரெண்டு. இது அவ்வளவு ஒன்றும் விசேஷமான ராகு கேதுடைய பெயர்ச்சி என்று சொல்ல முடியாது. ஒன்பதாம் இடத்து ஓரளவு நல்லதுதான். எட்டாம் இடத்தில் வர்றது அவ்வளவு விசேஷம் இல்லை. ராகு எட்டாம் இடங்கிறது அவமானம், வழக்கு, விபத்து, கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் வறுமை, குடும்பத்தில் பிரிவு, பிளவுலாம் ஏற்படும். சனி இப்போதான் உங்களை விலகி கொண்டிருக்கிறார். ராகு துன்பங்களை கொடுக்க வருகிறார். இருந்தாலும் பயப்பட வேண்டாம். குருவுடைய பார்வை ராகு மேல் கும்பராசியில் இருக்கிறனால ராகு பகவான் கெடு பலங்களை குறைத்து தருவார் என்று உறுதியாக சொல்லலாம். அப்ப இரண்டாம் இடத்தில் உங்களுக்கு கேது இருக்கிறார். மூன்றாம் இடங்கிறது உபய ஜெயஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருக்கிறது மிக மிக அற்புதமான நல்ல விஷயமாக சொல்லப்பட்டாலும் இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. அப்ப இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கலாமா? மிகவும் பகை வீட்டில் இருக்கிறார். சிம்ம வீடு, சூரிய பகவான் வீடு, அவருக்கு பகை வீடு. அப்போ வாக்கில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். யாருக்கும் அதை கொடுக்க இதை கொடுக்க செஞ்சால் உங்களால் நிறைவேற்ற முடியாது. அது மூலம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன விரிசல்களும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை குலைக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதிகமாக யாரிடமும் கோவப்பட்டு பேச வேண்டாம். ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடும் இறைவனுடைய அருளும் இருந்தால் இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கிற ராகுடைய கெடுவளங்கள் குறைத்திருக்கும்.
அதிகமாக பேசாதீங்க, பேச்சை குறைச்சிக்கிடுங்க. கொடுக்கல் வாங்கல் பணம் பிரச்சனையில் கவனமாக கையாளுங்க. தெரியாமல் யாருக்கும் பெரிய தொகையை நீங்கள் கைமாற்றி விட வேண்டாம். அந்த பணம் வர்றதுக்கான காலதாமதமாகும், வந்துவிடும், இருந்தாலும் காலதாமதமாகும். அதுக்கு நீங்கள் வட்டி வட்டிக்கு மேல் வட்டி செலுத்த வேண்டிய கூடிய காலங்கள் இருக்கனால அந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்துவிடுங்கள். வேலையில் உத்தியோகத்திலாம் வியாபாரத்திலாம் ரொம்ப கவனமாக முதலீடு பண்ணுங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் இருந்தால் கேது தரும் துன்பங்களை நாம் குறைத்துக் கொள்ளலாம். ராகு எட்டில் இருக்கிறது நல்லதில்லை, இருந்தாலும் குருவுடைய பார்வை பெற்ற ராகு ஓரளவு நன்மை செய்வார். அப்போ ராகு எட்டில் இருக்கிறார், என்ன தருவார்னா நல்லதும் செய்வார், தீமையும் செய்வார். நல்லது செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பங்குச்சந்தை லாபங்களை கொடுப்பார். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால ராகு அந்த விஷயத்தெல்லாம் செய்வார். திரைப்படத்துறை, கலைத்துறை, இது உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி, கப்பல் வணிகம் சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு குருவுடைய பார்வை பெற்று நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்தாலும் சில விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் இயக்கும் போதும் இரவு நேர வாகனத்தில் பயணமாகும் போதும் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. வேகமாக வா வாகனங்களை இயக்க வேண்டாம். வழக்குகள், இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள்லாம் கவனமாக கையாளுங்க. எட்டாம் இடத்துல இருக்கிறனால தேவையில்லாமல் பேசி அந்த விஷயத்தை பெருசுப்படுத்த வேண்டாம். சுகமாக முடியக்கூடிய விஷயத்தை நீங்கள் தலையிட்டு பெருசுப்படுத்தி அப்புறம் ரொம்ப துன்பங்களை ஏற்க வேண்டாம். ஆனால் எட்டில் ராகுவும் இரண்டில் கேதுவும் இந்த இடப்பெயர்ச்சி அவ்வளவு நல்லதில்லை என்று சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பனிரெண்டுக்குள் வருகிறார். ராசிக்கு பனிரெண்டுங்கிறது விரயஸ்தானம். முழுமையான சுபக்கிரகமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறுக்கு ஒன்பது கூடியவர். ஆறுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் வருகிறார். அப்ப சுபக்கிரக விரயத்தில் வந்தால் சுப விரயத்தை தர காத்திருக்கிறார். கடகராசி என்பர்களே, குருவுடைய விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. வீடு மனை வாகனம் வாங்கி கொள்ளுங்கள். புதிய உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டணும்னா அதை கடன் வாங்கி கூட வீடு கட்டிக்கலாம். குழந்தையோட திருமணம், குழந்தையுடைய மேல் படிப்புக்கெல்லாம் செலவு பண்ணிக்கலாம். குரு பகவான் சுப விரயமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். அசுப பலன்களை செய்ய வேண்டாம். கடன் கொடுக்கறது, அதிகமான வட்டிக்கு ஆசைப்பட்டு தனிநபர் கடன் கொடுக்கறதெல்லாம் கண்டிப்பாக வேண்டாம். அவர் ஆறுக்குடையவர், விரயத்தில் வருகிறார். அப்போ தேவையில்லாமல் கடன் கொடுத்துட்டு அந்த நபரை நம்ம எதிரியாக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏற்கனவே கடன் இருந்ததுனாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சமாதானமாக போய் அடைக்க பாருங்கள். ஆறுக்குடையவர் பனிரெண்டில் வருகிறனால குருவுடைய பார்வையும் ஆறாம் இடத்துல விழுகிறது ராசிக்கு. அப்போ எதிருடைய கொட்டம், எதிருடைய பலம் கூடும். கவனமாக இருந்தால் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவு மட்டுப்பட்டு இருக்கும். யார்ட்டையும் பேசும்போது கவனமாக பேசுங்க. எதிரியுடைய பலம் கூடனால கொஞ்சம் சமானமாக போகிறது நல்லது. நோய் நொடிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆறாம் இடத்தை பார்க்கறனால ஆறாம் இடம் பலம் பெறுகிறது. அதுவும் உங்களுக்கு சரியான மருத்துவரை அணுகி அந்த சரியான தீர்வு கா பெற்றுக்கொள்ளுங்கள். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் விரயத்தை கொடுத்தாலும் சுப விரயம் என்று சொல்லியிருக்கிறேன். அவர் பாக்கியவான் என்று சொல்லக்கூடியவர். அப்போ அந்த பாக்கியவான் குரு பகவான் முழு சுபக்கிரகம் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். அதில் ராகு இருக்கிறார். ராகு ஏற்கனவே எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த அதிர்ஷ்ட வாய் குருவுடைய பார்வை பெற்ற ராகு பகவான் ஓரளவு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை லாபங்களை தர காத்திருந்தாலும் அதை கவனமாக செயல்படுங்கள். பெரிய தொகைகளை எதிலும் முதலீடு பண்ண வேண்டாம். ரொம்ப துட்டு காசு விஷயத்தில் உற்று கவனித்து செலவு பண்ணால் அந்த ராகுடைய கெடுபலங்கள் குறைத்து நல்ல பலங்கள் நடக்கும். ராகு எட்டில் இருக்கிறனால அவமானங்கள், வழக்குகள் எல்லாமே கட்டுப்புக்குள் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இரண்டில் கேது இருக்கிறனால பேச்சை குறைத்திக்கிட்டேன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பெரும் தொல்லை தரக்கூடிய ராகுவாக இருக்க மாட்டார். குரு பகவான் வேறை ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு உங்களுக்கு அது நான்காம் இடம். சுகஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்போ சுகஸ்தானங்கிறது வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்று சொல்லலாம். நல்ல ஒழுக்கம், தூக்கம், மேல் படிப்பு என்று சொல்லலாம். கடகராசி என்பவர்களே புதிய வீடு, மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. பனிரெண்டாம் இடத்தில் சுப விரயக்கிரகம் இருக்கிறனால இது காசு பணம் இருந்ததுன்னா நிறைய இடங்களில் தங்க நகை ஆபரணங்கள், திருமண வாய்ப்புகள்லாம் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. எல்லாம் இதெல்லாம் சுப செலவு பண்ணிக்கிடுங்க. வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் பழைய வீடுகளை புதுப்பித்துக்கொள்ள வாய்ப்புகளும் இருக்கிறது. குழந்தையுடைய மேல் படிப்புக்குன்னா நிறைய செலவு பண்ணுங்க. சுகஸ்தானத்தை பார்க்கறனால தாயோடைய உடம்பு பரிபூர்ணமாக குணமாகும். மருத்துவ செலவுகள் எல்லாமே இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலங்களாக கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் அட்டமச்சனியிலிருந்து முழுமையாக விடைபெறுகிறார்கள். அதுவே பெரிய பாக்கியம் என்று சொல்லலாம். துன்பங்கள் படிப்படியாக நிவர்த்தியாகும். குருபகவான் பனிரெண்டில் மறைந்தாலும் அது சுப விரயமாக மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு நல்ல பலங்களை தரும். ராகு கேதுடைய பலங்களும் உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் குருடைய பார்வை ராகுக்கு இருக்கனால ராகு பெரிய லெவலில் கெடு பலங்களையும் தரதுக்கு வாய்ப்பில்லை. அது நல்ல பலங்களை தந்தால் அது எல்லாமே நல்ல வழியில் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டீஸ்க்கு வரும். நன்றி, வணக்கம்.